வணக்கம் மக்களே, நான் திலிப் பாட்ஷா. இந்த வாரம் முதல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா Clazkit multipurpose strainer or washer வந்து நம்ம வந்து பிரித்து பார்த்து சோதனை பண்ணியிருந்தோம். அது வந்து பரிசு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். பரிசு கொடுக்கறது வந்து அன்னைக்கு வந்து ஐபிஎல் மேட்ச் நடந்தது. டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் வேற யாரா ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் வந்து போட்டி நடந்தது.
ராஜஸ்தான் ராயல்ஸ்.
அதில் வந்து எந்த அணி வந்து வெற்றி பெறுமோ அந்த அணியோட பேர் வந்து நம்ம வந்து ப கருத்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். அன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ்னு கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. உங்கள் பேர் வந்து நம்ம எழுதிடலாம். முதல் பேரே ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில். ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில்னு பேர் வச்சுட்டு வேறு காமெடி வீடியோவாக போட்டிருக்காங்க. இந்த மர்மமான பேர் தான் யாருன்னே தெரில மக்களே. இந்த மர்மமான பேர் யாரோ நீங்களே கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள்.
ஏ, இந்த பேரா? இந்த பேர் நான் ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில்ல வந்து பார்த்துருக்கேன் இந்த பையனை.
கமெண்ட் பண்ணியிருக்கார்ல நிறைய வாட்டி. ஃபஸ்ட்
இவனா பார்க்கும்போது டேஞ்சராக அனுப்பாவான்.
அப்படியா?
ஆமாப்பா, பார்க்க அப்படி டைட்டாக பென்சில் மாதிரி.
பிரேமா குமாரி அடுத்த பெயர். அதுக்கப்புறமா வந்து கோகுல் ஜெகன். அடுத்தது இந்த வாட்டி ஒரு புது பேர் வந்திருக்கு, தமிழ்ச்செல்வி.
அன்னத்தை பார்த்து பக்கத்தில் தேடுன கன்னத்தை பார்த்தியா.
கடைசி பெயர் நன்மதி. இப்போ நல்லா வேகமாக மடிச்சுக்கலாம் மக்களே. இந்த டிவிலெல்லாம் காட்டுறாங்க பத்தியா, ஒரு போர்டு இருக்கும், சுற்றி விட்டா மட்டும் இங்கே வந்து நிற்குமே,
அது வாங்கிடணும்ண்ணா,
ம்
அந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு அதில் பேர் எழுதி ஓட்டிட்டு சுற்ற விடணும்.
ம்
சூப்பராக இருக்கணும்.
அது நல்லா இருக்கும்ல.
அதுவும் சேலஞ்சு பண்ணிடலாம்.
அதை நம்ம ஹோம்
டுடே சேலஞ்ச்
டுடே சேலஞ்ச் இல்லைடா, இது வந்து செல செலக்ட் பண்ணுறது. சுற்றி விட்டு டர்ருன்னு அதுக்கப்புறமா நிற்கணும். யார் பேரில் நிற்கிதோ
அது நாங்கள் அதுலேயே சேலஞ்சு பண்ணிடுவோம்னா
இல்லைண்ணா, நம்ம அதை கார்போர்டில் செய்யலாமே, அதே ஒரு வீடியோ எடுத்து போடலாமே.
ஒரு லவுடப்ப.
என்ன அது சேலஞ்சு பண்ணணுங்களா?
ம்
எவன் வட்டம் பெருசாக கரெக்டாக வருதோ அவங்க வந்து வின்னர்.
ம் அதை தாண்டா நானும் சொன்னேன்.
வட்டமே செய்யணும்னா
அதுதான்
அது கார்பெண்டர் வாங்கி வச்சுட்டு, கார்பெண்டரா
கார்பரேட்டரா? கார்பரேட்டர் வண்டியில வருதுடா.
கார்போர்டு கார்போர்டு
கார்போர்டு வந்து வாங்கி வட்டம் செய்யணும்.
ம்.
நம்ம தான் வட்டம் செஞ்சு விடணும் செட்டிங்காக.
அதான் அது அது ரெடி பண்ணலாம் இப்போ அடுத்த வாரத்துக்கு.
கெத்துனா நீ அது சேலஞ்ச் பண்ணணும்.
அடுத்த வாரம் நம்ம செய்யலாம்.
போட்டியாளர்கள் ஐந்து போட்டியாளர்கள் வச்சுட்டு அதுவே போட்டி வைக்கணும். அப்போ தெரியும் வட்டம் வட்டம் எவன் விட்றான், வட்டமாக போடுறானா விட்ட விட்டமாக விட்றானா பார்க்கணும். சிறப்பாக இருக்கும்.
நீ என்ன நினைச்சு சொல்லுங்கிற?
நோ இந்த வட்டம்னா ரிங்கு.
டேய் அது இல்லடா, இப்- இப்படி சுத்தி விடுவாங்களே.
ஆ எப்படி இப்படியா
டிவி எல்லாம் பார்க்க மாட்டியாடா?
எப்படி நான் சுற்றி விடுவாங்க?
அந்த செலக்ட் பண்றதுக்கு வந்து ஆ
நோ அதான் இப்படி தள்ளி விடுவாங்களே, கிரு கிருன்னு சுத்துமே,
ஓ
ஆ ஆ
அதான் நானும்
அதை
அதேதான்.
சொல்கிறேன்.
அதை நம்ம கூகுள்லேயே போடலாமே.
இதோ நான் தோ இதோ
கூகுள்லயே போடலாமா?
ம்
சர்க்கிள் வரைஞ்சி நாலு வீடாக வெட்டி அதை நான் அதுதான் அது அதான் நானும் சொல்கிறேன்.
ம் ம் அதான் அதான் அதே அதே தான் அதே தான் அதே தான்.
கார்போர்டில் யா பிளெயினாக வாங்கிட்டு வந்துட்டு அது ஒரு சேலஞ்ச் வைக்கணும்னா எவன் சர்க்கிளாக அழகாக வரையணும்னு அவனுக்கு ஒரு பரிசு.
ம்
நோ அதை நம்ம கூகுள்லேயே பண்ணலாண்ணா. பேர் ஓ கூகுளில் பண்ணலாம் சார்.
தம்பி நீ அதெல்லாம் பேச ஒரு தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்கோங்களேன். நேச்சுரலாக பண்ணு தம்பி, எதுக்கு ஆன்லைனாக பண்ணுற நீ?
ஆமா,
கூகுளில் சூப்பராக இருக்கும்.
ஸோ ப்ராஜெக்ட் ஒரு ப்ராஜெக்டாக செய்.
கஷ்டமே படாது.
நோ நோ கும்பிட்ற
எப்போவுமே ஹார்ட் ஒர்க் விட ஸ்மார்ட் ஒர்க்கே பரவாயில்லண்ணா.
அப்போ நீ கடைசி.
நீ தான் ஒர்க்கே பண்ண மாட்டேன்டேடா.
ஆமாம் அதானே வாட்டமான கேள்விதான்.
ஒரு வீடியோ எடுக்கலான்னா வரீங்களா ஸ்போர்ட்ஸ் வித் ஆசிலுக்கு?
ம்
அவன் வந்து என்கிட்ட பெனாத்தினுக்கிறான், வீடியோ எடுக்க வரல வீடியோ எடுக்க வரலன்னு.
அதை அதை வேற ஞாபகப்படுத்துறீங்க.
ரொம்ப டேமேஜ் பண்ணுறாங்களே.
நெஞ்சமெல்லாம் புண்ணாக இருக்குன்ற மாதிரி.
ஒரு சீரியஸ் ஒன்று போட்டிருந்தானுங்க.
Wow nice series
எங்க நைஸ் சீரீஸு? பத்து செகண்ட் இருபது செகண்ட் ஒரு வீடியோ, அது ஒரு சீரீஸ் அவனுக்கு.
எஸ்டோனரியா. ஆமாம் அது சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம், எடிட்டர் பண்ண மிஸ்டேக் காரணத்தினால்.
அதோட நிப்பாட்டிட்டான், அது ஓடலன்ட்டு.
அவ்வளோதாண்ணா, அது முடிஞ்சே போச்சு அந்த வீடியோவே. இன்னும் எடுக்கணும் அது.
ஆக்சுவலாக வந்து editor fault mistake and take rest.
இல்லை சேனலே ஃபால்ட்டாக தாங்க இது.
ஏன் ஒரு நாற்பது செகண்ட் வர மாதிரி தானே இருக்கணும்.
பத்து செகண்ட் ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சிங்க பத்தியா, வேற லெவல் தானா நீங்கள்.
நாங்கள் தான் எப்பவுமே நாங்கள் தான்.
பத்து செகண்ட் இல்லை.
என்ன தீரா பிரபு?
ரொம்ப வெறுக்குதுல்ல
ஆமாண்ணா
ஃபேன் போட்டால் சத்தம் கேட்குமேன்ட்டு.
மக்களே. நம்ம கதை பேசுன போதும், எல்லா பேரும் எழுதியாச்சு. டப்பு நல்லா குளிக்கிடலாம். இந்த வாட்டி இது கும்பலாக வந்துச்சு, இன்னொரு வாட்டி குளிக்கிடலாம்.
இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி
இந்த வாட்டி நம்ம ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில் தான் வந்து சீட் எடுக்க போகிறான்.
ஸ்போர்ட்ஸ் வித் ஹாஸ்பிட்டல்.
அவனுக்கு வரல வரல அப்படின்ட்டு கருத்தில் வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தான்.
நான் நான் பார்த்துக்கண்ணா. நான் நான் அதில் உந்து இல்லை, உன் பேர் ஏதில்ல அதில் இல்லை, நீ எடு.
நேரா
நீ எடு நீ எடு நீ எடுத்து கொடு
நான் கை ஃபஸ்ட்டு அதுக்கு போச்சு. ஒரு வேளை அதுவாக இருந்ததுன்னா நான்
கொடு, நீ எங்க பிரிக்கிற?
செருப்பால் டிபெண்ட் ஆகும்டா. அது வந்துச்சுன்னா
சரி நீங்க ரெண்டு பேர் சொல்லுங்க யாருக்கு வந்திருக்கோம் ஒரு கெஸ்.
ஆ எனக்கு தானே வந்திருக்கும்.
எனக்கு தான் வந்துருக்கும்.
இல்ல தவறு.
ம் நன்மதி.
இந்த பொருள் வந்தது வந்து தெரிதா பேரு கோகுல் ஜெகன்.
இரு இரு இரு.
என்ன ஜூம் ஜூம்
ஆ தெரியுது.
ஒரே நிமிஷம் வாங்க. இந்த சி
இரு இரு இரு.
இப்போ அந்த பேரில் ஓகே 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 ஆ தெரியுது.
மக்களே, இந்த பேர் தெரியுதா இல்லையடா? இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா கோகுல் ஜாகன் தான் வந்து இந்த பரிசு வந்து வந்திருக்கு. இந்த பரிசு வராது இந்த பொருள் வேணும்னு அனுப்பிச்சிங்க அப்படின்னா நாங்கள் விளக்க உரை பெட்டியில வந்து அந்த பொருளுக்கான இணைப்பு வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்க தொட்டு அந்த பொருள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் சீட் சாய்ஸ்ல இருந்து ஏதோ வந்து சொல்ல வரான் நேதுரா.
இருங்க மக்களே, இப்போ அந்த அண்ணா நடுவு சீட்டு எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நான் தான் தடுத்துட்டேன்.
கே கேமராமேன் தடுத்தாரு.
இப்போ அதில் யா இப்போ இப்போ அதில் என்ன இருக்குன்றத
இப்போ பேர் எதுனா மாறி வந்துச்சு
நீயே பிரி, நீயே பிரி.
பிரிச்சு.
இப்ப இதுல வந்து ஆசில் பேர் இருந்தது அப்படின்னா கேமராமேன் இங்க வந்து புழக்கப்படுவார்.
அப்படின்னா இன்னைக்கு தப்பிச்சான் போ.
இல்ல
ஏன் எந்துண்ணா நான் என் பேருண்ணா
பா
டேய், அந்த மர்மமான நபர் நீதானா?
நான் தானா அது ஒளிப்பதிவாளருங்க.
அடா படிப்பாவி நீ. இந்த பேர் பாத்துங்க மக்களே, கூடவே இருந்து இந்த காணொலி வந்து பதிவு பண்ணிருக்கு. ஆனா நீ தான் சொல்றான் இந்த மர்மமான பேர் அவன் தான்ட்டு. கடைசியில
ம் ஏறு ஏறு ஒரே நிமிஷம், அந்த பேரை கரெக்டாக ஜூம் பண்ணுறேன்.
கடைசியில இந்த மர்மமான பேரை வந்து கண்டுபிடிச்சிட்டேன். என்ன ராஜா பண்ற?
அப்ப கூட சீட்டு வரலண்ணா.
இரு இரு மக்களை, இது வரைக்கும் மூணு சீட் ஏத்துக்கிறான், அவன் பேர் வரவே இல்லை.
இந்த இது எடுத்துட்டேன், இது ஒரு சீட்டு எடுத்துட்டேன்.
இங்க பாத்துங்க, பிரி பிரி
இது கூட இல்லைண்ணா.
ரைட்டு.
சரியா
மக்களே, மொத்தமா எழுதுனதே ஆறு தான்.
நோ
அஞ்சு சீட்டை வந்து பிரிச்சு பார்த்தா அப்போட அவன் பேர் வந்து வரல.
ஐயோ, அது கூட என் சீட்டா பாருங்க முதல்ல.
ஏ எல்லாரும் பேரும் இருக்கு இங்க பாருங்க. கடைசியில அதான் அவன் பேரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவனுக்கு வந்து இந்த ஜென்மத்துல எந்த பரிசுமே விழாதுன்றது வந்து தெரியுது.
ஷிட்,
ஒரே ஒரு வாட்டி அண்ணன் போஸ்டா செலக்ட் ஆயிருக்கான், அவ்வளவுதான்.
அட பாவிங்களா.
நன் அடுத்த வாரம் வேற ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நீங்க கோகுல் ஜெகநாத் இன்ஸ்டாகிராம்ல வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பொருள் வந்து நாங்க உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிடறோம். நன்றி, வணக்கம் மக்களே.